Usilampatti அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையால் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதாக உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் குற்றச்சாட்டு. விரைவில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி நவீன மருத்துவமனையாக மாற்ற கோரிக்கை விடுத்து எம்எல்ஏ பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உசிலம்பட்டி எம்எல்ஏ திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் மருத்துவமனையில் தேங்கும் குப்பைகள் முறையாக சேகரிக்கப்படாமல் மழை போல மருத்துவமனை வளாகத்திலேயே தேங்கி காட்சியளிப்பது மற்றும் பொதுமக்களின் கழிப்பறைகளும் சுகாதாரமற்ற சூழலில் காணப்படுவது குறித்தும் ஆய்வு செய்த பின் மருத்துவமனையின் இணை இயக்குநர் செல்வராஜிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். அதன்படி உசிலம்பட்டி பகுதியில் நடைபெறும் கொலை வழக்குகளில் கொலையாகும் நபர்களின் உடல்களை உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தடயவியல் பிரிவு மருத்துவர்கள் இல்லாதால் அடிக்கடி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடல்களை கொண்டு சென்று உடற்கூராய்வு செய்வதால் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் இந்த நிலையை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரத்த பரிசோதனை மையம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனை மையங்களில் கர்ப்பிணி பெண்கள் காக்க வைப்பதாகவும் மருத்துவர்கள் பற்றாக்குறையால் கர்ப்பிணி தாய்மார்கள் அடிக்கடி மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படும் நிலையை தடுக்க இணை இயக்குநர் செல்வராஜிடம் வேண்டுகோள் விடுத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ ஐயப்பன், பெரும்பாலும் கிராமப்புற மக்கள் அதிகம் வந்து செல்லும் இந்த மருத்துவமனையில் முறையான அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் மருத்துவர்கள் பற்றாக்குறையால் கிராமப்புற பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் அலைக்கழிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் விரைவில் முறையான மருத்துவர்கள் மற்றும் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து நவீன மருத்துவமனையாக மாற்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
இன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மாவட்ட மருத்துவமனை தலைமை மருத்துவமனையில் ஆய்வு செய்தோம். ஏற்கனவே பொதுமக்களிடமிருந்து நிறைய கோரிக்கைகள் வந்தது. அந்த கோரிக்கைகளின் அடி அடிப்படையில் இங்கே இன்று ஆய்வுக்கு வந்தோம். பொதுமக்களின் கோரிக்கை என்னவென்றால், இங்கே இந்த பகுதியில் நடக்கின்ற சில கொலைகளுக்கு கொலை செய்த அந்த பிரேதத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக உசிலம்பட்டி மருத்துவமனைக்கு வந்த அந்த பிரேதத்தை மதுரை மாவட்டத்திற்கு மாவட்ட ஜிஆர்ஹெச் அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு எடுத்து சென்று விடுகிறார்கள். அங்கே சென்ற பிறகு எங்களது மக்கள், இந்த பொதுமக்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள். இது உசிலம்பட்டி மாவட்ட தலைமை மருத்துவமனையாக இருக்கின்றது. இங்கு ஏன் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியவில்லை என்று கேள்வி கேட்டதற்கு தகுதியான மருத்துவர்கள் இல்லை என்று இணை இயக்குனர் அவர்கள் மருத்துவ அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி வருகின்ற இந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் மதுரைக்கு சென்றால் இந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அந்த சிரமத்தை அரசு மேற்கொண்டு உசிலம்பட்டி மருத்துவமனையிலேயே அந்த கொலை செய்யப்பட்ட பிரேதங்களை பிரேத பரிசோதனை செய்து இங்கேயே அந்த சம்மந்தப்பட்ட பொதுமக்களிடம் உறவினர்களிடம் அந்த பிரேதத்தை ஒப்படைக்கிறதுக்கு அரசு முழு முயற்சியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு ஆய்வை மேற்கொண்டோம். அது மட்டுமல்ல, இங்கே பொதுமக்கள் வந்து டெஸ்ட்டு பண்ணுற ரத்த டெஸ்ட்டு.